வீட்டில் பீன்ஸ் இருந்ததுன்னா சாத்துக்கு தொட்டுக்க இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு 1/4 கிலோ பீன்ஸை வந்து நல்லா மெல்லிசாக எல்லாம் ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி இதை மாதிரி வெட்டி தனியாக வச்சிடலாம். 1/4 கிலோ பீன்ஸுக்கு வந்து ஒரு அரை கப்பு வந்து துவரம் பருப்பு, அதை எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் ஆன பிறகு இந்த துவரம் பருப்பில் உள்ள தண்ணி எல்லாமே வடிகட்டிட்டு பருப்பை மட்டும் எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து முழு ஜீரகம், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டுட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இதை மாதிரி அரைச்சிட்டு அதை தனியாக வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோன்னா நம்ம வெட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பீன்ஸு, அதை இதில் சேர்த்துடலாம். பீன்ஸை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். அந்த பீன்ஸ்க்குள்ள அந்த பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இதுக்கு பீன்ஸுக்கு மட்டும் தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே போட்டு அரைச்சிருக்கோம், அதனால கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இந்த பீன்ஸை ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறைய வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளித்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சு ஒரு 2-3 நிமிஷம் அந்த பீன்ஸை வந்து நம்ம நல்லா வேக வச்சிடலாம். இப்போ வந்து பீன்ஸ் வந்து வெந்துட்டுது. இப்போ இந்த பீன்ஸை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். பீன்ஸை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு கூட சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானோன்னே ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். இதுக்கு கூட வந்து கொஞ்சமாக பெருங்காய பொடி, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக வந்து பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு நம்ம இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பருப்பு, அதை இதில் சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இதை நல்லா அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிறணும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வர வரைக்கும் நம்ம நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிடலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ வந்து பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தலாம். ஏற்கனவே நம்ம பீன்ஸுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா அப்படியே வதக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இது இதே மாதிரி உதிரி உதிரியாக வரட்டு. வந்த பிறகுதான் நம்ம வந்து பீன்ஸை வந்து இதில் சேர்க்கணும். இப்போ நல்லா உதிரி உதிரியாக வந்துட்டுது. ஒரு 5-6 நிமிஷத்துலேயே உதிரி உதிரியாக வந்துட்டுது. இப்போ பீன்ஸ் நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு தேங்காய் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா கிண்டிடலாம். அதையும் போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே வேகட்டு. அதுக்கப்புறம் வந்து இதை இறக்கிற வேண்டியதுதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம புது ரெசிபியோட பார்க்கலாம்.